காதுல மாட்டிட்டா சத்தம் குறைய நல்லா தெளிவா இருக்கும்.
ம்.
இப்ப தெளிவா இருக்கும் பாருங்க. காதுல மாட்டிட்டேன்.
ஆ சரி சொல்லுங்க சார்.
இப்ப அ இப்ப நீங்க சொல்ற மாரி இந்த உணவு பழக்கத்திலிருந்து இப்ப மின்னத்துக்கு உங்களுக்கு அந்த கொஞ்சம் சுறுசுறுப்பு, அந்த மூஞ்சி எல்லாம் மாறி இருக்கு. நல்லா தெரியுது. ம்.
ம். அதான் அ <coughs> இன்னும் அதேதான் ஒரு இன்னும் அந்த தொண்ணூறு பெர்சன்ட்லயே நிக்குது.
அது சரி, சரி. ஆ அது ரைட்டு. அது வரைக்கும் நீங்க இப்ப பெரிய பெருநோய் இல்லையே! பெருநோயிலிருந்து தப்பிச்சிட்டீங்களே! பெரிய நோயிலிருந்து தப்பிச்சிட்டீங்கல்ல.
ஆ அது ஒண்ணு. இப்ப இந்த ட பிளட் அந்த மத்த மத்ததெல்லாம் ஒண்ணும் இல்ல. இன்னும் அந்த அழுத்தம் மட்டும் ஆ லைட்டா கொஞ்சம் இருக்கு.
கொஞ்சம் இருக்கு.
ஆமா.
அது போக போக சரியாகும். போக போக.
சார் அதாவது வந்து நீங்க சொன்ன மாரி முழு பட்டினி போட்டா, அது நல்லா குறையுது.
ஆ. ஆ.
அது வந்து நல்லா பத்தி நம்ம வெறும் நீர் உணவு இந்த அ திட உணவுக்கு போகாம வெறும் இதுல இருந்தோம்னா வெறும் இதுல இருந்தா அந்த அது வந்து சார் ஏதோ அந்த நம்மளுக்கு வந்து அந்த கேஸ் இருக்குல்ல, இந்த உணவு சாப்பிடுறதுனால அந்த கேஸ் போயி, அந்த உடம்பு அந்த தீய கேஸ் எல்லாம் ஃபார்ம் ஆயி அது போய் மண்டையில ஏறிக்கிறதுன்னு நெனைக்கிறேன்.
ஆ. ம். ஆ. ஆமா. ம். ஆமா.
அதே அதே அந்த தூக்கத்த கெடுக்கிறது, மண்டை அழுத்தம் எல்லாமே அந்த கெட்ட கேஸ் தான்.
ஆமா. ஆமா. அந்த கார்பன் தான்.
ம். அழுக்கு அழுக்கு.
கார்பன் வாயு. கரியமில வாயு கரியமில வாயு.
ம். ம். அதுதான் நம்மளுக்கு ஆரம்பத்திலருந்தே வந்து ரொம்ப காலமா இந்த ஒரு நோய் தான் இன்னைக்கு வரைக்கும் எல்லாம் இந்த எல்லா உணவும் வசமும் இல்லாத பூரா சளி உணவு தானே சாப்பிட்டுட்டு இருக்கோம்.
ம்.
ஆமா, அப்ப சின்ன பிள்ளையிலருந்து.
ம், ம், ம். ம்.
எல்லாமே ஒரு கட்டத்துக்கு போக போக வயசு ஏற ஏற எல்லாமே மொத்தம் சேர்ந்து அதுதான் நம்ம ஆனா இந்த நம்மளே இந்த இங்கிலீஷ் வைத்தியத்துக்கு போய்ட்டோமே, அவங்கள நம்பியே மோசம் போயிட்டோம்.
ம். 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 ம், ம், ம்.
அவங்க ஒண்ணும் ச- என்ன சரியாயிரும், சரியாயிரும் அப்படியே வந்து எந்த மருந்தும் சாப்பிடாம பழையபடி அதே சாப்பாடு சாப்பிட்டுக்கிட்டு, திருப்பி திருப்பி அதேனா திருப்பி அதே நிலைமையில எந்த இம்ப்ரூவ் ஆகல சார்.
இல்ல எப்படி ஒரு தவறான வைத்தியம் பாருங்களேன். எவ்வளோ ஒரு கொடுமையான வைத்தியம் பாருங்களேன்.
ம். எந்த இம்ப்ரூவ்மென்ட்டும் ஆகவே இல்லையே!
நாளுக்கு நாள் மோசமா மோசமா தான் போய் ஆள சாகடிக்குது.
ஆ அவங்க வந்து இந்த
நேத்து பாருங்க ஒரு சின்ன பையன். நேத்து இந்த பாரதி ராஜான்னு ஒரு இயக்குனர். பாரதி ராஜான்னு ஒரு இயக்குனர்.
அதான் அந்த மகன் இறந்துட்டாரு. ஆமா.
அவன் நாப்பது வயசு, நாப்பத்தி எட்டு வயசு.
அட்டாக்கு. ஆ ஆமா அட்டாக்கு.
அப்புறம் எப்படி சாவு பாருங்களேன். ஆ?
ஆமாமா.
அப்புறம் நேத்து ஒரு கராத்தே மாஸ்டர் அந்த ஆளு ஹுசேனி கராத்தே மாஸ்டர் ஒரு ஆளு.
ஆ வந்து பாருங்க. ஆ.
அவன் சாகுறான்.
ஆமா.
நாமெல்லாம் தப்பிச்சுட்டோம் பாருங்களேன். நாமெல்லாம் தப்பிச்சுட்டோம் பாரு. சுத்தப்பட்டு தப்பிச்சு.
நம்மளா தப்பிச்சுட்டோம்னா, அவங்க உணவு பழக்கம் எப்படியோ சொல்ல முடியாது.
கடுமையான உணவு பழக்கம். இறைச்சி உணவு பழக்கம் தான். இறைச்சி, இறைச்சி.
ம் மாமிசம் ஆமா. மாமிச உணவு இந்த பாரத இளையராஜாலாம் மாமிச பழக்கம் உள்ளவங்க. அவங்கலாம் கெடா வெட்டி சாப்பிடுற ஆளுங்க.
அதே மாதிரி இளையராஜா இளையராஜா பொண்ணு கூட நாற்பத்தெட்டு வயசு தான் இளையராஜா பொண்ணு.
கெடா வெட்டி. ஆ அந்த பொண்ணுக்கு கூட கேன்சர் வந்தது.
அது உணவு பழக்கம் தான், உணவு பழக்கம் தான்.
கேன்சரும் உணவு பழக்கம் தானா?
பின்னப்படி?
ஆமா, இந்த மிளகா வத்தல், பச்சை மிளகா, கார மிளகா சாப்பிட்டாலே அல்சர் இது கேன்சர் வந்துரும்னு சொல்றாங்க.
அதாவது அசைவ உணவு சா பால் அசைவ உணவு தான்.
மிளகாய்.
அசைவ உணவு சாப்பிட்டாவே வந்துடும்.
அசைவம் தான் காரணம். ஆ.
பாலு பாலும் சோறு சேர்ந்ததுன்னா, பாலும் சோறும் சேர்ந்ததுன்னா ரத்தம் வந்து, பாலும் சோறும் சேர்ந்தாவே போதும் உடம்பு மரணத்துக்கு.
ஆனா ஆனா வந்து இல்ல சார். ஆனா அசைவ
பாலும் சோறு சாப்பிட்டாவே மரணத்தை உறுதி செய்யலாம்.
அது அது சரி சார். சின்ன பிள்ளையிலிருந்து இப்ப எங்க சொந்தக்கார ஒரு பெரிய சின்னம்மா இல்ல சின்னம்மா இல்ல
அப்படியா? ஆ.
சின்னம்மா பேராண்டி பேராண்டியா?
வரேன் வரேன் வரேன்.
பேராண்டி.
ஆ வரேன் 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 வரேன்.
ம்.
இது தாத்தா பேசிட்டு இங்க போய் யார் பேசுறாங்க பாரு. ப- பழச்சாறு சாப்பிடுங்க, பழங்கள் சாப்பிடுன்னு சொல்லுங்க. பழங்கள் சாப்பிடுங்க தாத்தான்னு சொல்லுங்க சொல்லுங்க. ஆ, சொல்லு. பழங்கள் சாப்பிடு, அங்க பாரு, அங்க பாரு. ஏ, பழங்கள் பழங்கள் சாப்பிடுங்க.
ஹலோ வணக்கம். ஹலோ வணக்கம்.
அங்க பாருடா, அங்க பாரு, பழங்கள் சாப்பிட சொல்லு.
ஹலோ வணக்கம். ஹலோ வணக்கம்.
அங்க பாரு, பழங்கள் சாப்பிடுங்க, சத்து நல்லா வரும்னு சொல்லு.
பேராண்டி. பேராண்டி.
பழ அஹ் பாராண்டி இப்ப என்ன சொல்றாங்க பாரு. அஹ் பழங்கள் சாப்பிடுங்க, சப்போட்டா சாப்பிடுங்க சொல்லிடு.
பேராண்டி. நானும் தாத்தா தான். இங்க பாரு தாத்தாவ.
சப்போட்டா சாப்பிடு. தர்பூசணி நல்லதா? தர்பூசணி நல்லதா? ஆ, சப்போட்டா நல்லது. ஆ, கொய்யாப்பழம், அ, பலாப்பழம்,
ம். ம்.
கொய்யாப்பழம், பலாப்பழம். வா, சரி சரி, நீ போ, வர்றேன் போ.
ம்.
போ. நான் வரேன் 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 வரேன்.
ம். ம்.
இது எப்படின்னு கேட்டீங்கன்னா,
ம். நம்ம பெ சின்னம்மா செ ஒன்னா எண்பத்தி அஞ்சு வயசு இருக்கும்.
ஆ
நல்லா பாலு, கறி எல்லாம் இவ இவ எண்பத்தஞ்சு வயசு வரைக்கும் இருக்காங்களே சார்.
ஆ
எங்க இன்னொரு பெரியம்மாலாம் தொண்ணூறு வயசு ஆகுது.
ம்
இன்னும் அவரு எங்க த பெரியப்பாலாம் தொண்ணூறு வயசு வரைக்கும் கறி, மீனு சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாரு.
ம்
பாலு, காப்பி எல்லாம்.
ம் ம்.
தொண்ணூறு வயசு வரைக்கும் இருந்தாங்களே. ம். க சாகுற வரைக்கும் மட்டன் சாப்பிட்டுட்டு இருந்தாரு.
அதுக்கு எப்படின்னு கேட்டீங்கன்னா, எப்படி கேட்டேன், இந்த எதிர்பார்ற்றல் ஒன்று இருக்கு பார்த்தீங்களா?
ஆ.
அதாவது பெருசா கட்டுக்கட்டு சும்மா சும்மா பேருக்கு அப்படி சாப்பிட்டுட்டு விட்டுட்டு போயிடுது. பேருக்கு இப்படி சாப்பிட்டுட்டு போயிடுது.
ஓ! அதான் அப்படியெல்லாம் இல்ல. நல்லா சாப்பிடுவாங்க.
ஆ
எங்க அப்பாவே மூணு நேரம் கறி சாப்பிடுவாரே. எண்பத்தி அஞ்சு வரைக்கும் இருந்தாரே.
ஆ.
எங்க அப்பா காப்பி சாப்பிட ஒரு நாளைக்கு பத்து காப்பி சாப்பிடுவாரு. பால் காப்பி.
அடங்கப்பா.
பத்து காப்பி சாப்பிடுவாரு. காலையில எந்திரிச்சோன்ன காப்பி தான். அதனால அடிக்கடி அரை கிளாஸ், அரை கிளாஸ்ன்னு நாலு ஒரு நாளைக்கு அஞ்சு, ஆறு காப்பி சாப்பிட்டுருவாரு.
அப்ப பணக்காரன்னு சொல்லுங்க. காப்பி சாப்பிடுறதுன்னா பணக்காரன் தானே சாப்பிட முடியும். சும்மா ஏழைகள் எப்படி சாப்பிட முடியும்?
ம். அதாவது எங்க வீட்டிலேயே பசுமாடெல்லாம் இருந்துச்சு. நாங்களே வளர்த்தோம்.
ம்.
பசுமாடு சின்ன பிள்ளையிலருந்து எங்க வீட்ல பசுமாடு இருந்துச்சு. நாங்களே பசுமாடு நெறைய பாலு எல்லாம் ஆ ஆ ப-
அப்புறம் அதுக்கு சர்க்கரை அதுக்கு சர்க்கரை, காப்பி தூளு இதெல்லாம் பணக்காரர் தானே செய்வாங்க இதெல்லாம்.
இல்ல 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 பசுமாடெல்லாம் வளர்த்தோம். ம- மோரெல்லாம் இலவசமா குடுக்கும் எங்க அம்மா கடைஞ்சு.
ம்.
எங்க அம்மா பக்கத்து வீட்டுக்காரங்க எல்லாருக்கும் மோரெல்லாம் ஃப்ரீயா எங்க ம- வீ- வீட்டு கலவு வச்சுட்டு மித்ததெல்லாம் ஃப்ரீயா கொடுக்கும்.
ம்.
அந்த மாரி நல்ல செழும்பா பால், தயிரோட வாழ்ந்தோம் நாங்கலாம். எப்ப பார்த்தாலும் நெய் இருக்கும் வீட்ல.
ம்.
<chuckles> பூரா அந்த மாரி சின்ன பிள்ளைலருந்து வளர்ந்த அது மாரி சின்ன பிள்ளையிலேருந்து இந்த பாலு எங்க அப்பாலாம் குடிச்சு எண்பத்தஞ்சு வயசு வரைக்கும் மூணு வேளையும் மட்டன் சாப்பிட்டு, இப்படியெல்லாம் அவங்க எண்பத்தஞ்சு வயசு வரைக்கும் இருந்தாங்களே! அதுக்கு வந்து அந்த முன்னோர்கள் இருந்தாங்கல்ல எங்க தாத்தா, பாட்டி.
ம்.
அவங்க கடுமையான ஆரோக்கியமான ஆளுங்க. வயல் காட்டுக்கு போயி நடந்து காலையில மூணு மணிக்கு போய் எந்திரிச்சு, போய் ஒரு கடுமையா வேல செ- அவங்க ஜீன்னால வ- அந்த ஆரோக்கியம் கிடைச்சிருக்கு எங்க அப்பாவுக்கு.
ம். ம்.
அந்த ஆரோக்கியம் தான் எங்களுக்கு இந்த அளவு கிடைச்சிருக்கு.
ம்.
நம்ம சின்ன பிள்ளையிலலாம் வந்து மருந்தடிக்காத சோறெல்லாம் சாப்பிட்டோம்.
ம்.
நம்ம கொஞ்சம் கா- நான் நெறையா வயசு வரைக்கும் பத்து, பதினஞ்சு வயசு வரைக்கும் மருந்தடிக்காத உணவு தான் நான்லாம் சாப்பிட்டுருப்பேன்.
ம். ம்.
அது இந்த இன்ன வரைக்கும் நம்மளுக்கெல்லாம் தாக்கு பிடிக்குது.
ம்.
அரிசியெல்லாம் எங்க சொந்த வயல்லயே விளைஞ்ச அரிசியிலேயே வீட்டிலேயே வேக வச்சு, புழுங்கல் அரிசி ஆக்கி அப்படியெல்லாம் தான் நாங்க சாப்பிடுவோம்.
ம். ம்.
சொந்த நெல்லு வயல்ல விளைஞ்ச நெல்லு தான்.
ம். ம்.
அப்படியெல்லாம் இருந்ததுனால பெரும்பாலும் மருந்தடிக்க சின்ன பயலுல வந்து ஆரோக்கியமா இருந்துட்டோம்.
ம். ம்.
அதனால இன்னைக்கு வரைக்கும் இருந்துருக்கோம். கறி மீன் எல்லாம் சாப்பிட்டோம்.
ம்.
ஆனா அது வந்து ஒண்ணும் செய்யல.
ம்.
எங்க அப்பா எண்பத்தஞ்சு, எங்க அம்மா நெருக்கி எண்பத்தஞ்சு.
ம்.
எல்லாரும் ஆரோக்கியமா கறி மீன் சாப்பிட்டே எண்பத்தஞ்சு வரைக்கும் இருந்தாங்க.
ம். ம்.
ம்.
ஆனா உங்களுக்கு மாட்டிருச்சு. ஆனா உங்களுக்கு மாட்டிருச்சு.
எங்களுக்கு என்ன நம்ம வந்து தீய பழக்கங்கள்.
ஆ.
நம்ம வந்து நம்மளும் சாப்பிட்டா தான நம்ம இந்த தீய பழக்கங்கள் வேற இருந்துச்சு.
ம்.
புகை பிடித்தல், சாராயம் சாப்பிடுறது.
ம்.
இதே நம்ம காலம் மருந்தடிச்ச யுகம் வேற வந்துட்டோம்ல.
அது மட்டும் இல்ல மருந்தே உள்ள ஊத்திறது. மருந்து அடிக்கிறது இல்ல. மருந்தே உள்ள ஊத்திறது.
<unintelligible> உடல் உடல்ல வந்து வ- வேல குடுக்கலைல்ல.
ஆ.
உடலுக்கு வேல குடுக்கல.
ம்.
மத்தபடி வந்து தின்னுட்டு தின்னுட்டு சும்மா உட்காந்துருக்கிறது.
ம்.
வெளிய போனா வண்டி வாகனத்தோட இன்னைக்கு வரைக்கும் வெளிய நடையா எங்கேயும் போய் போனதில்ல.
ஆ.
பூரா வண்டி வாகனம்.
ஆ.
நடையே போனதில்ல.
ம்.
வீட விட்டு வெளிய போனா வண்டி வாகனம்.
ம்.
சின்ன பிள்ளைலருந்து இப்படியே வந்து ஆரு- அதனால தான் நம்மளுக்கு வந்திருக்கு.
ம். ம்.
நம்மளும் அந்த சின்ன பிள்ளைலருந்து இந்த நடை, இது இந்த பயிற்சி இதெல்லாம் இருந்துச்சுன்னா, அ உடல் ஆரோ இந்த இந்த அளவு சர்க்கரையெல்லாம் வந்திருக்காது.
ம். ம்.
ம். உடல் ஆரோக்கியமாக இருந்திருக்கும்.
அதேதான்.
உணவு உணவு
இப்ப நீங்க உலகத்துக்கு என்ன சொல்ல வர்றீங்கன்னா, ஆ, நம்ம முன்னோர்களை காட்டு நம்ம நாகரிகத்தில முன்னேறி இருக்கோமே தவிர ஆரோக்கியத்தில் நம்ம ப- முன்னேறல.
ம். ஆ ஆரோக்கியம் வந்து ஆமா.
நாகரிகத்தில தான் முன்னேறும், ஆரோக்கியத்துல முன்னேறல.
ம். ஆரோக்கியம் வந்து இன்னைக்கு சூழ்நிலைக்கு வந்து
ம்.
ஆ இன்னைக்கு இருக்கிற உணவு முறை.
ம்.
இன்னைக்கு இப்ப நம்மளுக்கு வந்து ஒரு இருபத்தஞ்சு வயசு வரைக்கும் நான் இருபத்தஞ்சு வயசுக்கு வரைக்கும் இருந்த உணவு முறைக்கும், அதுக்கடுத்து இப்ப ஒரு முப்பத்தஞ்சு, நாற்பது வருஷமா இருந்த உணவு முறையும் மாறிருச்சு.
ம். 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 ம்.
நான் இருபத்தஞ்சு வயசுல ஆரோக்கியமான உணவு சாப்பிட்டது, இன்னைக்கு வ வர அந்த குழந்தைகள்ல இருந்து இருபத்தஞ்சு வயசு உள்ள ஆளுகளுக்கு கிடைக்கல.
ம். அதேதான் அது. ஆனா
அந்த அவங்கெல்லாம் வந்து மோசமாயிட்டாங்க.
ஆ.
உடல் அந்த இருபத்தஞ்சு டூ மேல வர்ற வரைங்க பூரா உடல் உழைப்பே இல்ல.
சாதாரண உணவு நொறுங்க அப்புறம் நொறுக்கி தீனி எக்கச்சக்கமா தீ.
சாதாரண உணவு உண்கிறான், உடலுக்கு உழைப்பு இல்ல. உடலுக்கு உழைப்பு இல்லாமயே வாழ்ந்துட்டு வரேன்.
ம்.
இதனால தான் இன்னைக்கு வந்து அதுவும் இல்லாம தீய பழக்கங்களுக்கு வேற அடிமையாகிறான்.
ஆமா ஆமா ஆமா.
இது உணவு பழக்கமும் சரியில்ல.
ம்.
உடல் உழைப்பும் இல்ல.
ம்.
ஆ தீய உணவு பக்கத்த மூணும் அடிமையாயிடுறாங்க.
இப்ப மூணு தீய பழக்க வழக்கம் சரியில்லை, தீய பழக்கத்துக்கு அடிமையாயிடுறான் எல்லாமே.
உண் அத உண் உண்ற உணவும் சரியில்ல.
ம்.
மூணும் அடிமையாகி, உணவ வந்து சரியா செமிக்கக்கூடிய ஆற்றல் இல்லாம போயிடுச்சு.
ம். அப்ப அதனால ரத்தமும் குடலும் கெட்டு போகுது, ரத்தமும் பெருங்குடலும் கெட்டு போகுது.
எல்லாமே கெட் எல்லாமே கெட்டு போயிட்டு வருது. பூரா கெட்டு போயி, ரத்த ரத்தம் கெட்டு உடல் ஆரோக்கியமின்மை ஆயிருது.
அதனால சிறு வயசுலயே புற்றுநோய் வந்துடுது.
அது
சிறு வயசுலயே புற்றுநோய், சிறு வயசுல மாரடைப்பு நோய், சிறு வயசுல எல்லாம் கொடிய நோய்களா வருது.
ம். எல்லாமே வந்துருது. ஆமா, ஆமா. அதுதான் காரணம்.
இப்ப நீங்க இப்ப நீங்க இவ்வளவு அஹ் நீங்க ஆனா ஒண்ணு, நீங்க எடுத்துக்காட்டு, நீங்க எ- பல வகையான உணவு பழக்கத்திலிருந்து மாறி நீங்க எப்படி தப்பிச்சிட்டீங்க?
உணவு ம்.
அதான் ஆச்சரியமா இருக்கு.
ஆ அதாவது வந்து என்னோட சூழ்நிலை.
ம்.
என்னோட சூழ்நிலை என்னன்னா ஆ இந்த சுகர்ல இருந்து தப்பிக்கணும்.
ம். ம்.
ஆ உடல வந்து ஆரோக்கியமா கொண்டு வரணுன்ற மன வலிமை.
ம். அப்ப நரம்பு மண்டல பாதிப்புல இருந்து தப்பிக்கணும். அது வேற இருக்கு. நரம்பு மண்டல பாதிப்பு
ஆ அந்த நரம்பு மண்டலம். ஆமா. அது ஒரு மெயினான காரணம்.
ரொம்ப முக்கியமானது.
தூக்கமின்மை. அப்ப இத்தனையிலிருந்து இதுவரைக்கும் நம்ம இங்கிலீஷ்ல இருந்து போயி, நம்மள வந்து யாரும் காப்பாத்தலையே!
ம். ம்.
இப்ப சாரு சொன்ன வழிக்கு போய் பார்ப்போம்.
ம்.
நம்மளுக்கு ஆரோக்கியமான பாதை கிடைக்குதான்னு பார்ப்போம்.
ம்.
அப்படின்னு சொல்லி உங்கள நம்பி வந்தாச்சு.
ம்.
நம்பி வந்ததுல நம்மளுக்கு வந்து ஆரோக்கியம் கிடைக்குது.
கரெக்ட். பல முறை மால பல முறை ரத்த சோதனை பண்ணாலும் ரத்தம் தூய்மை அடைஞ்சிருச்சு, உறுதி ஆயிடுச்சு.
ம்.
இல்ல இல்ல ஒரு சுத்தமே.
அதான் ரத்த தூய்மை ஆயிடுச்சு. அது ஒரு காரணம்.
ம்.
அதுக்கு அதே எல்லாமே வந்து என்னன்னா, ஆ அ உணவு உணவுனால தான் நம்ம பாதிப்படைகிறோன்றது நம்ம விழிப்புணர்வு கிடைச்சிருச்சு.
இந்த காலகட்டத்துக்கு அதான் உலகத்துக்கு சொல்ல வர்றீங்க.
அதான் கிடைச்சு.
இந்த காலகட்டத்துல உணவு பழக்க வழக்கத்தினால நம்ம ரத்தம் கெட்டு போகுது.
ஆமா, ஆமா, ஆமா.
இப்ப உணவு வந்து பழக்கமே தவிர உடம்பு அ உணவு பழக்கமே தவிர உணவு பழக்கத்துக்கு ஆரோக்கியத்துக்கு எந்த தொடர்பும் இல்லை.
ஆமா.
அப்படித்தான் சொல்ல வர்றீங்க.
அது ஒண்ணு காரணம். அதாவது வந்து இத சொல்லிக் குடுக்க ஆள் இல்ல.
ஆ, சொல்லிக் கொடுக்கறதுக்கு ஆள் இல்லை.
அதாவது வந்து உணவு இல்லாம வாழ முடியும்.
ம்.
அது வந்து தேவையில்லை.
ம்.
ஆ அது இல்லாமயே அ நமக்கு வந்து இயற்கையிலே வந்து அ உணவானது இயற்கை அ இயற் இயற்கையாகவே கிடைக்குது அ கிடைக்குது.
ம். தயாரிச்சுக்குது. தாவரம் மாதிரி, செடி கொடி மாதிரி, மரம் மாதிரி. ம்.
அப்படின்றத சொல்லிக் குடுக்கறதுக்கு ஆள் இல்ல. அத புரியிற தன்மையும் மனுஷனுக்கு இல்ல.
அது பாடத்திட்டம் தப்பா இருக்கு. வெள்ளைக்காரனுடைய பாடத்திட்டம் தப்பா இருக்கு.
ஆ புரியற கூட மனப்பான்மை இன்னும் யாருக்கு கிடையாது.
இப்ப வெள்ளைக்காரன் நம்பி போனா வெள்ளைக்காரன் காப்பாத்தணும் இல்ல.
ஆ.
இங்கிலீஷ் வித்தை ஏன் காப்பாத்துற? எல்லாத்தையும் சாகடிக்கத்தானே செய்யுது. கோடிக்கணக்கில் கொடுக்குறாங்க.
ஆமா.
இப்ப எத்தனை பேர் நேற்று கூட ஒரு இயக்குனருடைய பையன் இறந்து போனாருன்னா அவரும் லட்சக்கணக்கில் செலவு பண்ணியிருப்பாரு. ஆ, ஏன் காப்பாத்தலன்னு கேக்குறேன்.
ஆ அததான் காப்பாத்தணும்.
அப்ப அவங்க அவனே சொல்றான், நோயை வந்து குணப்பாக்க முடியாதுன்னு தான் வெள்ளைக்காரன் அப்படித்தான் சொல்றானே, நோயை குணமாக்க முடியாதுங்கிறானே.
ஆ அதுவே காரணம். அதாவது வந்து இது வந்து சார், இது வந்து வேற இப்ப நான்லாம் வந்து ஃபர்ஸ்ட்டு வந்து அலோபதிக்கு போய்
ம். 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 ம்.
அலோபதியில வந்து எனக்கு சைனஸ் தொந்தரவு இருந்துச்சு.
ம்.
சளி தொந்தரவு.
ம்.
அந்த அடிக்கடி சளி பிடிச்சிக்கிறோம், மண்டை வலி வரும். இதெல்லாம் பார்க்கும்போது நம்ம சொந்தக்கார டாக்டர் இஎன்டி.
ஓ.
நம்ம எங்க அத்தை மகள கல்யாணம் முடிச்சவரு டாக்டரு.
ஆ. ஆ.
நம்மளுக்கு அண்ணன் முறை வேணும். சொந்தம்.
ம்.
எங்க அப்பா எங்க அப்பாவோட தங்கச்சி மகள.
ம். ம். ம்.
எங்க அப்பாவோட கூட பிறந்த தங்கச்சி, எங்க சொந்த அத்தை.
ம். ம். ம்.
அத்தை மகள அந்த அண்ணனுக்கு குடுத்துருக்கு.
ம். ம்.
சொந்தக்காரங்க. இஎன்டி.
ம்.
அப்ப வந்து எங்க அப்பா அவர்ட்ட கூட்டு போறாரு, நம்ம சொந்தம்.
ம்.
இந்த மாரி இவனுக்கு வந்து அடிக்கடி சளி தொந்தரவு வருது.
ம்.
இந்த மாரி என்னான்னு பாருங்க பூரா பார்க்கும்போது, அவர் இந்த எக்ஸ்ரேல எடுத்துட்டு பார்த்துட்டு, பூரா இந்த மூ மூக்குக்கு மேல இந்த இடத்துல இங்க எல்லாம் வந்து அ சளி கோத்திருக்கு.
ம்.
உள்ள சளி அங்க அடைச்சிருக்கு. இத வந்து பஞ்சர் பண்ணி எடுக்கணும் அப்படின்னு சொல்லி ஃபர்ஸ்ட்டு தடவ ஆ பஞ்சர் பண்றாங்க.
ம்.
மூக்குக்குள்ள இந்த உள்ள துவாரத்த விட்டு இந்த இடத்துல பஞ்சர் பண்றாங்க. பஞ்சர் பண்ணி அதுல வந்து தண்ணிய செலுத்துறாங்க. அந்த துவாரத்து வழியா உள்ள தண்ணி செலுத்தும்போது, உள்ள தண்ணி சுடு தண்ணி வெது வெதுன்னு செலுத்தும்போது, உள்ள இருந்த சளியெல்லாம் இன்னொரு மூக்கு வழியா வெளியேறுது.
ம்.
ஒரு பக்கம் அந்த வெளியேறது உள்ள கட்டி கட்டியா
ஆ.
சளி உள்ள அடைச்சிருக்கு.
ம். ம்.
கட்டி கட்டியா பூரா வெளியே பூரா வெளியேத்திட்டாங்க.
ம்.
வெளியேத்திட்டு அ மருந்து குடுக்குறாங்க.
ம்.
மருந்து குடுத்து ஓரளவு
ம்.
ஆ ஓரளவு சரியாயிருது.
ம்.
கொஞ்சம் கொஞ்ச நாளைக்கு தான்.
ம்.
பழையபடி இந்த நம்ம சளி பிடிக்கும்போது என்ன நினைக்கிறோம், உடனே வந்து அ இது வந்து அந்த நம்மளுக்கு இந்த சைனஸ்னால தான் சளி தொந்தரவு வருதோ என்னமோன்னு ஒரு பயம் வருது.
ம். ம்.
ம். அந்த காலையில கொஞ்சம் ஒரு ஊத்தாப்பம், ஆனியன் ஊத்தாப்பம் சாப்பிட்டு ஒரு டீ குடிச்சிட்டேன்.
ம்.
ஆ இப்ப பேச பேச கொஞ்சம் டல்லா இருக்கு உடம்பு. <laughs> ரொம்ப நேரம் பேசம்போது கொஞ்சம் டல்லான மாரி இருக்கு.
சரி. ஆ. ம்.
அதான் கொஞ்சம் யோசனை பண்ணிட்டு இருக்கேன். ம்ஹ்ம்.
சரி, சரி. பேசி இப்ப மறுபடியும் நான் கூப்பிடுறேன். மறுபடியும் கூப்பிடுறேன். சரியா?
ஆ சரிங்க சார்.
நன்றி, நன்றி.
ஆ சரி. நன்றி, நன்றி.